ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ஒரு பிலாக்கா சொதி. அதாவது கருவாடும் கிழங்கும் பிலாக்காயும் போட்டு ஒரு சொதி ஒன்று வச்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்திக்கு நான் எண்ணெய் போட்டு எடுக்க போகிறேன். ஏனண்டா பிலாக்கா வெட்டக்குள்ளே பால் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், இதுலேயும் கொஞ்சம் பூசி எடுக்க போகிறேன். நான் இது வந்து ஒரு சுண்டலுக்கு வெட்டிட்டு மிச்சத்தை தான் நான் சொதுக்கி வெட்டி எடுக்க போகிறேன். எல்லாத்தையும் வெட்டிட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, தோலையெல்லாம் நான் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த இருக்கிற குடலையும் வெட்டி எடுத்துட்டு இப்போ சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுக்க போகிறேன். இந்த பாருங்க, இந்த பிலாக்காயெல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். நான் இப்போ இதை தண்ணிக்குள்ளே போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள் கொஞ்சம் போட போகிறேன், உப்பு போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு வெட்டி எடுக்க போகிறேன் நான். இந்த பாருங்க, நான் கிழங்கையும் வெட்டி எடுத்துட்டு இப்போ தோலை உரிச்சு எடுக்க போகிறேன். இந்த கிழங்கு வந்து 350 கிராம் இருந்தது. அரை கிலோவுக்கு மேலே பிலாக்காய் இருந்தது.
ரெண்டையும் வெட்டி இப்போ எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுடுதண்ணி வச்சிருக்கிறேன். இந்த கருவாட்டுக்குள்ளே ஊற்றி இந்த கருவாடை கொஞ்சம் உப்பெல்லாம் போகும் வரையும் ஊற்றி வைக்க போகிறேன் நான். இது கொஞ்சம் உப்பு கருவாடு, அதனால் நான் இந்த சுடுதண்ணியை ஊற்றி வைக்க போகிறேன். இப்போ ஊற்றி வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயங்களை எல்லாம் வெட்டி எடுக்க போகிறேன். 60 கிராம் வெங்காயம் இருக்குது, 4 பச்சை மிளகாய் இருக்குது. ரெண்டையும் வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கிழங்கையும் பிலாக்காயும் கழுவி இந்த சட்டிக்குள்ளே நான் போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தக்காளி பழத்தையும் கழுவி எடுத்துட்டேன். இந்த பாருங்க, இதுக்குள்ளே இப்போ கிழங்கு பிலாக்காயும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கிறேன். இப்போ நான் அரை கப் கப்பி பால் வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் ஊற்ற போகிறேன். நான் ஊற்றிட்டு மஞ்சள் அரை டீஸ்பூன் போடுறேன்.
உப்பு அரை டீஸ்பூன். ஏனெண்டா கருவாடும் உப்பாக இருக்கிற வடிவாக பிறகு பார்த்து போடுவோம். கருவாட்டையும் நான் போட போகிறேன். இதுக்குள்ளே போட்டு அவிய விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் சட்டியை வைக்க போகிறேன். வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொதி கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நான் இதை அவிஞ்சிட்டு வந்து பார்க்க போகிறேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அவிஞ்சிட்டுது. கிழங்கும் பிலாக்காயும் அவிஞ்சிட்டுது. நான் இப்போ இதுக்குள்ள ஒரு சின்ன தக்காளி பழம் வெட்டி வச்சு நான் இப்போ அதை போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் அவிய விட போகிறேன். நான் வந்து மிரக்கறியாக செய்கிறதுக்காக கடுகு தாளித்து செய்வோம் நினைச்சு நான். ஆனால் கருவாடு போட்ட வடிவாக நான் தாளிக்கல. இப்போ நான் எல்லா வெங்காயத்தையுமே இதுக்குள்ளே போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த சின்ன சீரகமும் வெந்தயமும் வறுத்து வச்சிருக்கிறேன். இப்போது 1.5 டீஸ்பூன் இருக்குது, அதையும் நான் போட போகிறேன். புளி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் புளியையும் நான் விட போகிறேன். பழப்புளி, கருவேப்பிலை ஒரு காம்பு உடைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகுது. இப்போ நான் இதுக்குள்ள கருவேப்பிலையை போட போகிறேன். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையை கொஞ்சம் பிச்சுட்டு போட போகிறேன். இப்போ நான் புளியையும் விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 கப் கட்டிப்பால் வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சொதி கொதிச்சிட்டுது. இப்போ நான் இறக்கி எடுக்க போகிறேன். எல்லாத்தையுமே நான் போட்டு எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இந்த சின்ன சீரகமும் வெந்தயமும் வறுத்து வச்சிருக்கிறேன். அதை நான் போட்டு இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இறக்கி எடுக்க போகிறேன்.
பாருங்க, இப்போ நான் இதை இறக்கி எடுத்துட்டேன். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக வழிவகுக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் வீடியோ பாருங்கள்.